கிராம்பு நீர் குடிக்கிறதுனால வர ஐந்து ஆரோக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ கிராம்பு நம்ம வீடுகள்ல எல்லாருடைய வீடுகள்லையுமே அவைலபிளா இருக்கக்கூடிய ஒரு ஸ்பைஸா தான் இது பார்க்கப்படுது. இந்த கிராம்பை வந்துட்டு நிறைய நேரங்கள்ல நம்ம ஒரு கார குழம்புகள்ல போட வாய்ப்பு இருக்கு, இல்ல பிரியாணிகள்ல வந்து நம்ம சேர்த்திருக்கோம். ஆனா அது வந்து ஒன்னு ரெண்டு அதையும் நம்ம தூக்கி போட்டுடுறோம். என்னைக்காவது ஒரு நாள் இந்த பல்லு வலி வந்துச்சுன்னா வேணும்னா கிராம்பை ஓரமா வச்சு அதை கடிச்சுக்க சொல்லுவாங்க. இதை தாண்டி அந்த கிராம்புக்கு வேற எந்த ஒரு பயனும் இல்லையா? இப்படி கூட்டத்தோட கூட்டமா இருக்கிற ஒரு கிராம்புக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் தனித்துவமாவே இருக்கு. அப்படி அந்த கிராம்பு நீரை நீங்க தினம் தினம் குடிச்சிட்டு வர்றதுனால வர ஐந்து நன்மைகள்ல நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிராம்பு நீர் செரிமான சக்தியை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒரு சில கிராம்புகளை நீங்க எடுத்து வெறும் தண்ணியில நீங்க போட்டு அது வந்து கொதிக்க வைக்கணும். கொஞ்ச நேரத்திலே அது கலர் மாறி வர்றது தெரியும். இன்ஃபேக்ட் நீங்க வைக்கிற தண்ணி பாதிக்கு பாதி வந்து வத்துற அளவுக்கு கூட நீங்க அதை வந்து கொதிக்க வைக்கலாம். ஸோ அந்த கிராம்புடைய நன்மைகள் எல்லாமே அந்த தண்ணிக்குள்ள உறிஞ்சு அந்த தண்ணியே கிராம்பு தண்ணியா மாறுது. இந்த தண்ணியை குடிக்கிற பட்சத்துல உங்களுடைய செரிமான சக்தி ரொம்ப அதிகரிக்கும். மனுஷனுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே இந்த வாயு தொல்லை, கான்ஸ்டிபேஷன், அதாவது மலச்சிக்கல் தான். இந்த மாதிரி உடல்ல இருக்கிற தேவையற்ற கழிவுகள் எல்லாமே வெளியில கரெக்டான டயத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னாலே பல நோய்கள்ல இருந்து விடுவு பெற்றுடலாம். அதுக்கு இந்த கிராம்பு தண்ணி ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. நம்பர் டூ, ரத்த சர்க்கரை அளவை இந்த கிராம்பு தண்ணி குறைக்குதான். சோ இன்சுலினுடைய அளவை வந்து ஊக்குவிக்குது, ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறது இந்த கிராம்பு தண்ணி அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. நம்பர் த்ரீ, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இது அதிகப்படுத்துது. ஒரு மனுஷனுக்கு எப்படி இந்த செரிமான சக்தி நல்லா இருக்கணுமோ அதே மாதிரி இந்த நோய் எதிர்ப்பு சக்தியுமேவும் நல்லா இருக்கணும். வெளியில இருந்து ஏதாவது ஒரு தொற்று ஈஸியா உங்களை பாதிக்காம இருக்கிறதுக்கு இந்த சக்தி ரொம்ப தேவை. ஒரு சிலருக்கு அடிக்கடி காய்ச்சல் வரும், அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கும், சுத்தி ஏதாவது ஒண்ணு சின்னதா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டா கூட உடனே உடம்பு சரியில்லாம போயிடும். இந்த மாதிரி எல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு நீங்க அடிக்கடி கிராம்பு தண்ணி குடிச்சிட்டு வரலாம். நம்பர் ஃபோர், வாய் ஆரோக்கியத்தை இது வந்து மேம்படுத்துது. வாய் ஆரோக்கியம் அஸ் இன் வாயில இருக்கிற எல்லா பிரச்சனையும் இது சரி பண்றதுக்கான இதோட சக்தி வந்து இருக்குது. ஸோ பாக்டீரியாஸ் இருக்கு, இல்ல துர்நாற்றம், இல்ல பற்களுடைய பாதுகாப்பு, ஈயர்களுடைய பாதுகாப்பு, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இந்த ஒரு கிராம்பு தண்ணி நீங்க குடிச்சிட்டு வர்றதுனாலேயே உங்களுக்கு வந்து உதவி பண்ணுது. ஐந்தாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க உடல்ல இருக்கிற டாக்ஸின்ஸ் எல்லாம் இது வந்துட்டு ரிமூவ் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கு. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி இந்த மலச்சிக்கல்லாம் வந்து வராம இருக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது இல்லையா? அதே மாதிரி உடல்ல தேவையற்ற நச்சுக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த கிராம்பு தண்ணி நீங்க அடிக்கடி பருகிட்டு வர்றதுனால அது எல்லாத்தையுமே வெளியேற்றுது. அதனால நீங்க நிறைய நோய்கள்ல இருந்து விடுபடலாம், தலைவலியில இருந்து, உடல் உபாதைகள்ல இருந்து, எக்கச்சக்கமான விஷயங்கள்ல இருந்து நீங்க விடுபடலாம். சோ உங்க வீட்டுல இருக்கிற அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய இந்த கிராம்பை எடுத்து தண்ணிக்குள்ள போட்டு அப்பப்போ கொதிக்க வச்சு நீங்க வந்து குடிச்சிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா இன்ஃபேக்ட் முடி வளர்றதுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, இன்னும் எக்கச்சக்கமான நல்ல விஷயங்கள் மட்டுமே இந்த கிராம்பு அளிக்குது. இது என்ன ஏது அப்படின்றத எதுக்கும் நீங்க ஏதாவது ஒரு நோயினால பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறீங்க, கிராம்பு எடுத்துக்க கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இருந்தது பட்சத்துல நீங்க எடுத்துக்க வேணாம், மத்தபடி இதை தாராளமா எடுத்துட்டு வரலாம்னு சொல்றாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.